சிபில் ஸ்கோர்ன்றது இப்போ நீங்கள் வந்து கடன் வாங்குறவங்க எல்லாரையுமே அது பாதிக்கக்கூடிய ஒரு ஸ்கோர். அது நீங்கள் வந்து எங்கே போய் கடன் வாங்கினாலும் பேங்காக இருக்கலாம், இல்லை நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனின்னு சொல்லக்கூடிய தனியார் கம்பெனிகளாக இருக்கலாம், எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து சிபில் ஸ்கோருக்கு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சிபில் ஸ்கோரை வச்சு தான் ஒருத்தருக்கு கடன் கிடைக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அறுபது கோடி பேர் இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கியிருக்காங்க, சின்ன சின்ன கடன்லேருந்து பெரிய கடன் வரைக்கும். அதே போல் சிறு குறு தொழில்னு சொல்கிறோம், எம்எஸ்எம்இன்னு சொல்கிறோம், மீடியம் ஸ்மால் மைக்ரோ என்டர்பிரைசஸ், அவங்க வந்து ஒரு ரெண்டரை கோடி பேர் அந்த தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அவங்களையுமே வந்து இந்த சிபில் ஸ்கோர் தான் பாதிக்குது. இந்த சிபில் ஸ்கோர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் கடன் கிடைக்கிறது, கடனோட வட்டி தீர்மானம் பண்ணுறது எல்லாமே அதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் சிபில் ஸ்கோர்ன்றது சாதாரண மக்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடியது. இதை வந்து தீர்மானிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிபில் அப்படிங்கிற கம்பெனி. அது வந்து டிரான்ஸ் யூனியன் அப்படின்னு அமெரிக்கா தலைமையகமாக கொண்ட ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி தான் இந்த சிபில் கம்பெனியை அதனுடைய மேஜர் ஷேர், மேஜர் ஷேர்னால் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே ஷேர் அவங்க தான் வச்சுருக்காங்க. அது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, டிரான்ஸ் யூனியன் சிபில்ன்ற கம்பெனி தான் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறுபது கோடி இந்தியர்கள், பொ பொதுமக்கள், ஒரு இரண்டரை கோடி வியாபார நிறுவனங்கள், இவர்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அது இருக்குது. சிபிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூன் வரைக்கும் இந்த இதெல்லாம் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சிபில் ஸ்கோரை எப்படி தீர்மானிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குரிய இட இடமா இருக்குது. அது வந்து என்ன மாதிரியான ஸ்கோர் நம்ம வந்து நடவடிக்கை எடுத்தால் நமக்கு நல்ல ஸ்கோர் வரும் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியவே தெரியாது. எல்லாமே மூடு மந்திரமாக இருக்கும். அதே போல் நீங்கள் கிரெடிட் ஸ்கோர் வந்து முந்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வாங்க, அப்போ முந்நூற்றம்பது நானூறு ஐநூறு நல்ல ஸ்கோர்னால் கிடையாது. எழுநூறுக்கு மேலே இருந்தால் யோசிப்பாங்க, எழுநூற்றம்பதுக்கு மேலே இருந்தால் கொடுக்கறத பற்றி கிட்ட வாங்குவாங்க. எட்நூறுக்கு மேலே இருக்கணும். எட்நூறுக்கு மேலே யாராலையும் ஸ்கோர் வாங்கவே முடியாது, அது ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த சாமானிய மக்களை கொண்டு போய் இன்றைக்கி கந்து வட்டிக்காரங்கிட்டையும் தனியார்கிட்டையும் தள்ளுற ஏற்பாடு தான் சிபில் ஸ்கோருக்கு. அப்போ இதே சிபில் ஸ்கோரு அம்பானிக்கு அதானிக்கு பொருந்துமா, இல்லை வந்து டாட்டாக்கும் பிர்லாக்கும் பொருந்துமானா பொருந்தாது. அப்போ வந்து வேறு ரூலு. அப்போ ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து யாராவது பெரிய பெரிய கார்ப்பரேட் கடன் வாங்கியிருக்காங்க, ஒரு ஐயாயிரம் கோடி வாங்கி கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் போய் அவங்க மேலே வந்து வில்ஃபுல் டிஃபால்ட்டராக இருப்பார். அதாவது அவர்கிட்ட பணம் இருக்கும், வசதி இருக்கும், வேறு கம்பெனி இருக்கும், இன்னொரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி காசு வச்சுருப்பார். ஆனால் அந்த பணத்தை அவர் கட்ட மாட்டார். அப்போ கட்டலைன்னா அவர் வந்து வில்ஃபுல் டிஃபால்ட்டர் அப்படின்னு தீர்மானம் பண்ணுவாங்க. அது தீர்மானம் பண்ணுறதுக்கு ஏராளமான ஏற்பாடு இருக்குது. பெரிய பெரிய அதிகாரிகள் தான் அதை தீர்மானம் பண்ணுவாங்க, உயர் மட்டத்தில் இருக்குவாங்க. அப்போ இது கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாகவும் சாமானிய மக்களுக்கு எதிராகவும் தான் அந்த சிபில் ஸ்கோர் இருக்குது. இப்போ ரிசர்வ் பேங்க் கையில் வந்து இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட அரசாங்கம் கையில் இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து என்னோட எல்லா டேட்டாவும் அறுபது கோடி இந்தியர்கள், ரெண்டரை கோடி இன்றைக்கி வந்து எம்எஸ்எம்இஸ், அவங்க அத்தனை பேர் டேட்டாவும் அவங்க கையில் இருக்குது. நான் எங்கே க என்னோடய ஆதாரோட லிங்காக இருக்கும், என்னோடய கிரெடிட்டோட லிங்காக இருக்கும். நான் வந்து எங்கே கடன் வாங்குகிறேன், எங்கே போகிறேன், யார்கிட்ட என்ன நெகோஷியேட் பண்ணுறேன், எங்கே யாரெல்லாம் என்னோடய சிபிலை பார்க்குறாங்க, எல்லா தரவுகளும் அவங்ககிட்ட இருக்கும். அப்போது ஒரு அந்நிய நாட்டு கம்பெனிக்கிட்ட இந்திய நாட்டினுடைய அத் அத்தனை மக்களோட பெரும்பாலான மக்களுடைய அந்த தரவுகள் இருக்கிறதுன்றதுக்கு பார்த்தீங்களா, அந்த டேட்டா, அது எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அது எப்போ வேணால் மிஸ்யூஸ் ஆகலாம். இன்றைக்கி வந்து ஒரு நாட்டை கைப்பற்றத்துக்கு இராணுவம் வந்து அல்லது போர் எடுத்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு டேட்டா கையில் இருந்தாலே ஒரு நாட்டினுடைய எல்லா விஷயத்தையும் அவங்களால வந்து கையாள முடியும். அப்போ இன்றைக்கி ரிசர்வ் பேங்க்கே இதை கையில் எடுத்து முன்ன மாதிரி ஒரு பொறுப்புள்ள ஒரு ஒரு நிறுவனமாக இந்த கிரெடிட் ஸ்கோரை பண்ணணும். அந்த கிரெடிட் ஸ்கோர்ன்றது எல்லாருக்கும் பொருந்தணும். நீங்கள் எதுக்காக அந்த கிரெடிட் ஸ்கோர் கேட்குறாங்க? இவர் திருப்பி கட்டுவாரா மாட்டாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. அப்படி ஏற்கனவே இருக்கும்போது சாமானிய மக்களுக்கு சின்ன சின்ன ஒரு அசௌகரியம் இருந்தால் அதெல்லாம் விடணும். நீங்கள் வந்து அவங்க நீங்கள் தனியார் கிட்ட போகும்போது அவங்க மூணு வட்டி நாலு வட்டி வாங்குறாங்க, ஒரு நாற்பத்தெட்டு பர்சன்ட் அறுபது பர்சன்ட் கூட வாங்குறாங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஒரு வட்டி தள்ளுபடி வாங்குறதுன்றது எப்படி வந்து இவங்களுடைய நம்பகத்தன்மையை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ இதில் ஒரு நெகிழ்வு தன்மை வேணும். அது ரிசர்வ் பேங்கே எடுத்து நடத்தணும். தனியார் கையிலேருந்து அது அதை வந்து அனுமதிக்கக்கூடாது. அந்த டேட்டா தரவுகள் களவாடுவதை வந்து நம்ம தடுக்கணும். பழைய மாதிரியாக அந்த ரிசர்வ் பேங்கில் இருக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய நம்பகத்தன்மை வந்து வருன்றது தான் முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்.